சுட சுட கறி பார்க்கறவனுக்கு வயிறு எரியணும். இன்னைக்குன்னு பார்த்து எதுவும் காணுமே.
என்ன கறி எடுத்துன்னு வந்துக்கிறான் காக்காய்க்கு வைக்கிறதுக்கா?
ஏய் இஸ்திரி பாத்தியா?
டேய் நீ துண்டுறா, என்ன வெறுப்பேத்துற? நான் முன்ன பின்ன கோழி கறி பார்த்தது இல்லைன்னா.
ஏண்டா என்னை எப்படி வெறுப்பேத்திக்கிறீங்க? அதுக்கு பழி வாங்குறேன்டா.
நல்லா வாங்குறடா பைய, கோழி கறி துண்ணாடா பழி வாங்குவேன்.
உனக்குலாம் ஒன்றும் கீதுடா.
என்ன காலையிலேயே கத்தினுக்கிறான்?
யோ auto,
என்னயா?
எனக்கு வந்த கபாலி உன் பக்கம் வச்சுன்னு அவனுங்களுக்கு சப்போர்ட் பண்ணல நீ.
யோ கபாலி என்ன எனக்கு அப்பத்துல இருந்து ஃப்ரெண்டியா?
நேதே ஃப்ரெண்டு இருக்குடா உனக்கும்.
தெனாவட்டில் பிடிச்சிவன் எப்படி பேசுறான் பாரு.
இதுக்கப்புறம் தான் நான் யாருன்னு நீங்க பார்க்க போறீங்க. வௌ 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 வௌ.
யோ என்னயா பண்ற?
நங்கு காட்டுறேன்டா, நங்கு காட்டுறேன்.
நோ மானங்கட்டவனா இருப்பான் போல் தானா இவன்.
மானம் கட்டம் தான்பா, நம்ம கிட்ட நங்கு காட்டுறான்.
ஏய் ஏய் என்னடா இது? ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் யார் அது? டேய்
ஐயய்ய என்னது இது?
ஐயய்யா என்ன இது வெள்ளை வெள்ளையா ஊத்திக்குதே?
ம் மேல பெல் வலிக்கு எச்சம் மேய்ஞ்சிட்டானுங்க. ஏய் உங்களுக்கு சும்மா விட மாட்டா. டேய் மச்சான்.
என்ன மாமா, என்ன பிரச்சனை?
என்னப்பா என்னப்பா பிரச்சனை?
இங்க பாரு, நான் கறி துணுக்கும் போது மேல இருந்து எச்சம் மேய்ஞ்சிட்டானுங்கடா.
எச்சம் மிஞ்சிட்டாங்களா? டேய் மேல் வீட்டுக்காரா கீழே வாடா.
யோ அவ்வளவு போய்க்குது எச்ச மாதிரி தெரியலையா அது?
ஏய் ஆட்டோக்காரா சப்போர்ட்டுக்கெல்லாம் வராத, நான் கறி துண்டுன்னு அவனுக்கு போறாமடா.
ஏண்டா ஊர்ல உலகத்துல யாருமே கறி துண்ண மாட்டானுங்களா என்ன? அப்படின்னாடா போறான் பிடிச்சிருப்பானுங்க.
மாமா நீ கம்முனு. டேய் வெளியே வாடா.
ஷோ ஷோ கத்தின்னு கிடக்குறானுங்க. ஏய் என்ன கத்தின்னு கிடக்குற?
டேய் என்னடா என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க எங்க மாமாவா?
நாங்க என்ன பண்ணோம்?
பாருடா பாரு, கறி துணுங்குறன்னு போடாமே உனக்கு.
யோ தேவையில்லாத பிரச்சனை பண்ற, நான் எதுவும் பண்ணல, கம்முன்னு போயிடு.
டேய் பல்லு வலிக்கு மேலே மீஞ்சிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி இருக்கிறீங்களா?
ஆ தம்பி கொஞ்சம் கீழே வாப்பா.
இதோ வரேண்ணா, வா மச்சான் போலாம்.
மச்சான் இன்னைக்கு அவனுங்களாம் நம்மளான்னு பார்த்துடணும்.
என்ன மாமா,
இனிமேல் நம்ம பொறுமையா இருக்க முடியாது.
ம் எப்படியா அடிக்குது கப்ப? இவனுக்கு என்னத்துக்கு தேவையில்லாத வேலை, இவங்ககிட்டயா போனான்?
ஹாய்.
ஹாய் நௌரி, ஹாயா ஹாய்.
யோ நாயா பண்ணி வச்சுக்கிறேன் எங்க மாமாவா?
டேய் நாங்கடா எப்ப பார்த்தாலும் மச்சான் கூட சண்டைக்கு வந்து நிக்கிறீங்க.
ஆமா, இது மட்டும் கேட்டு நீ உள்ள போடுவ. ஏன் தம்பி இதெல்லாம் அவனுக்கு நம்மளுக்கு தான் செட் ஆகாதா? ஏன் பேசிக்க போற?
நோ நான் எதுவும் பண்ணலண்ணா. நானா நீயே புரியாத மாதிரி பேசுற.
இது என்னடா, இது என்ன? நான் ஏதோ பண்ணன்ற, நான் கறி குழம்பு துண்டு உனக்கு போறாம வந்துச்சா?
ஐயா ஐயா யோ, எங்க வீட்டுல வந்து பாரியா.
என்னத்த பார்க்க சொல்றா? என்னத்தடா பார்க்க சொல்றா?
நீ கறின்றிய, குண்டா புல்லாகுது கறி.
மாமா குண்டா ஃபுல்லாக்கிதான் போயிடலாமா?
ஏய், சண்டை பத்தி பேசுறானா கறி பத்தி பேசுறா?
இரு மாமா. டேய், எங்க மாமா மேல எப்படிடா நீ எச்ச துப்பலாம்?
டேய் ஒழுங்கா போயிடு, நான் பண்ணல.
எங்க அப்பா அப்படிதாங்க, கோச்சிக்காதீங்க.
ஏய் சி கையெடு.
தம்பி கிளியரா தெரியுதுப்பா மேல தான் வந்ததுன்னு. ஏன்
அண்ணா நாங்கண்ணா நீங்க கூட புரிஞ்சுக்க மாட்டீங்க. நான் பண்ணல நான் பண்ணல நான் பண்ணல. இந்த ஆள் மாதிரி அல்ப இல்லைண்ணா நானு.
ஏய், நான் அல்பியா? நான் அல்பியா நானே? தினா
இதுனா வந்து ரங்காட்டின் துணிய கோயில் எடுத்தானா?
அல்பியா இருந்தா நான் கோய்க்கிற துத்துருனா நானே?
யோ கிட்ட எடுத்துன்னு வராதியா, கன்றாவே வச்சுக்கிற கோயம்ப.
ஏய், அவனுக்கு அவ்வளோ நாளா நீங்க வக்காலத்து வாங்கினீங்களா? இது மாதிரி பண்ணி வச்சுக்கிறானா கேளுங்கடா அவனா.
தம்பி? எதா இருந்தாலும் சாப்பிடும் போது இப்படி பண்ணது தப்புப்பா.
அடே நானா நீங்க புரிஞ்சுக்காம பேசுறீங்க. நான் ஏதோ பண்ணலன்னா இவன் கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நான் உள்ள இருந்தே வெளியே வந்தேன்.
பண்ணாம இது எப்படிப்பா? நோ கொஞ்சம் கிட்டவா.
ரொம்ப நார்தோ.
வெரி பேட் ஸ்மெல் அடிக்குதே.
அப்ப இவன் துப்பி இருப்பான்.
யோ, எனக்கு பல்லு வலிக்கிற பழக்கமே இல்லையா?
என்னடா பழக்கமே இல்லைன்றான்.
மாமா என்ன மாதிரியா இருக்கிறான் மாமா அவன் மச்சான்.
டேய், நம்மள மாதிரின்னு சொல்றா, நான் கூட எப்போ வலிக்கிறான்?
டேய் அதெல்லாம் விடு, ஏன் என் மாமா மேல எச்ச துப்புனா?
யோ நான் துப்பல துப்பல துப்பலையா.
ஏம்பா இப்படியா போயிருந்தா எப்படி? நீ செக் பண்ணுப்பா, அவரும் இல்லைன்றார்ல.
பண்ணிடுவான்
அட பாவி, வாயில வச்சு செக் பண்றான்.
மாமா. பேட் ஸ்மெல் அடிக்குது மாமா.
அதான்டா அவன் பல்லு வலிக்கிருப்பான்.
மாமா இது அந்த பேட் ஸ்மெல் இல்ல மாமா, இது வேற மாதிரி இருக்குது.
வேற மாதிரி இருக்குதா? எந்த மாதிரி இருக்குதா?
இது காக்கா காக்கா போயுது மாமா.
காக்காவா?
ஏயா காக்கா கக்கா போய்க்குது, அதுக்கு என்ன புச்சிக்குன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுனுக்குற.
கொஞ்ச நேரத்துல நான் கூட உன்னை தப்பா நினைச்சுக்கணும் தம்பி, மன்னிச்சுக்க தம்பி.
ஏம்பா நான் கூட உன்னை தப்பா நினைச்சுக்கிட்டேன்பா, சாரிப்பா.
ஏய், குண்டா நிறைய கறி இருக்குதுன்னு சொன்னல, அந்த கறியை தந்து வச்சுட்டு காக்காங்கிட்ட கூப்பிட்டு இருப்படா.
எப்படி எப்படிலாம் யோசிக்கிறேன் பாரு ஆட்டோக்காரன்.
டேய், இவன் வச்சுக்கிறான்டா. இவன் வச்சதுனால தான் காக்கா உட்காந்து என் மேல காக்கா போச்சு.
கக்கா போச்சா?
எப்பா விடுப்பா, இவர் பாவம்.
ஏய் சி கையேடு, எப்ப பார்த்தாலும் கை வச்சுனுக்குற.
ஐயோ ரொம்ப சந்தோஷமா இருக்குதா இந்த நேரத்துல. இந்த மாடு வேற. ஹை போ, இதுதான் வனஜோதி வீடு மாதிரி இருக்குது. ஹாய் பிரதர், இங்க வனஜோதி இருக்காங்களா?
Hi Lawrence.
Hi Vanajothi, நீயும் பிளாக் நானும் பிளாக், எப்படி?
ஆ கீஞ்சுது போ.
He same to you.
இன்னொன்னா
What happen Vanajothi, ஏன் ரெண்டு நாளா காலேஜுக்கு வரல?
டேய், நீ யாருடா? நீ என் பொண்ணை வந்து கேட்டு கிடக்குற?
ஹாய் வேலைக்காரா, நான் வனஜோதி கிட்ட பேசுறேன், நீ என்ன லெக்கடா பேசினு இருக்க?
வேலைக்காரனா?
ஏய், எங்க மாமாவே வேலைக்காரன்றியா? என் வனஜோதியோட அப்பாடா.
சாரி அங்கிள், என்ன மூஞ்சி புல்லா காக்கா அங்கிள்?
சரி அதை விடு, என்ன ஊட்டம்லாம் வந்துக்கிற?
புது படம் ரிலீஸ் ஆகிருக்குது, நானும் லாரன்ஸ் போயிட்டு வரட்டுமாப்பா?
நேத புது படம் ரிலீஸ் ஆகிக்குதா?
ஆம்பா, நானும் லாரன்ஸ் ஜாலியாக போயிட்டு வரட்டுமாப்பா?
நெவர், நான் ஒத்துக்க மாட்டேன். என்ன இது, ஒரு குடும்ப பொண்ணு பண்ற மாதிரியா பண்ற?
ஆமா, ஏற்கனவே கூட்டி அனுப்பிச்சு விட்டவன் தானே நீ, இன்னும் பெருசா கோவம் வருதா?
டேய் ஈஸ்திரி, நீ கம்முன்னு இரு, நான் உன் பேசிக்கு வரல.
நோ, என்னத்துக்குண்ணா அந்த ஆள் பேச்சு, போய் வேலையை பார்க்கலாம் வேணா.
சொன்ன மாதிரி நம்ம வேலையை பார்க்கலாம். ஏம்பா நீங்க போங்கப்பா மேல.
இங்கப்பா இன்னொரு வாட்டி நாங்க இது கொட்டணும் அது கொட்டணும்னு எங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணீங்கன்னா நாங்க சும்மா இருக்க மாட்டோம்.
போடா போடா போடா, உன்னை மாதிரி ஆயிரத்தி எட்டு பேரை பார்த்துட்டேன்.
மச்சான் போட்டேன் மச்சான், போட்டுட்டா?
வா மச்சான், சும்மா உதார் விட்டுன்னு இருக்காதவா.
விடா, நான் போய் போட்டு வந்துடுறேன்.
அப்பா இன்னைக்கு ஒரு நாள் லாரன்ஸ் கூட போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
இன்னைக்கு ஒரு நாள் போயிட்டு வந்துடுறேனாவா? என்ன பேசுதுன்னே தெரியலையே.
ஏய் என்ன பேசுங்கிறா?
மாமா போட்ட மாமா, சின்ன சிசுங்க.
நம்மளை கூப்பிட்டு போனா போலாம் மச்சான்.
அப்படியா மாமா? வனஜோதியா நாங்களும் வருவோம், அவருக்கு ஓகேவாமா?
லாரன்ஸ், எங்க அப்பாவும் எங்க மாமாவும் வராங்களா, கூட்டின்னு போறியா?
ஓகே, நோ ப்ராப்ளம் வனஜோதி, போலாமே.
அப்புறம் என்ன மாமா, அவரே சொல்லிட்டாரு, வா போய் கிளம்பலாம்.
சரி வா மச்சான், டிப் டாப்பா கிளம்பி வருவான்.
யோ யோ யோ, என்னயா இது?
என்ன ஏதுன்னா நாங்க படத்துக்கு போறோம். என் மச்சான், என் பொண்ணு, மருமகன் லேரன்ஸ.
இப்படி பண்றிய உனக்கு கூச்சமா இல்ல?
இதுல என்ன இருக்குது, என் பொண்ணா கூட நான் சினிமாவுக்கு போறேன்.
அங்கிள் டக்குன்னு கிளம்புங்க அங்கிள், ஜாலியா போலாம்.
இந்த வந்துட்டார் ஹாரிஸ. வாடா மச்சான், போய் கிளம்பி வந்துடலாம்.
பா டக்குன்னு வா.
யோ என்னயா நாலு பேர் போறீங்க, auto தானே?
<laughs> நடந்து வந்ததுக்கு செருப்பு வாங்கிறதுக்கு காசு இல்ல, பேண்ட் நிக்க மாட்டேது, பெல்ட் வாங்கிறதுக்கே காசு இல்ல. நான் எங்க இருந்து auto ல போறேன்?
ஆ, இந்த துணியாவது உந்தா இல்ல வேற யாத்துனாவா?
<laughs> பக்கத்து வீட்டு கொடியில காஞ்சி இருந்தது, நல்லா இருந்தது, அதனால தான் தூக்கிட்டேன்.
திருடிட்ட, திருட்டு பையனடா நீ.
<laughs> நோ நோ அப்படிலாம் சொல்லக்கூடாது, என்கிட்ட எல்லாம் எடுத்துட்டேன்.
லாரன்ஸ் டிக்கெட்டுலாம் காசு வச்சுக்கிறா பார்க்கலாம்.
<laughs> எவ்வளவு பண்ணிட்டோம், இது பண்ண மாட்டோமா?
நோ, காக்கா கக்கா போனவன் இவனை நம்பி போய் காரி மூஞ்சி தான் வரப்போறான்.
கரெக்டா சொன்ன ஆட்டம் அவனுக்கு இப்படித்தான் வேணும்.
மச்சான் கதவு சாத்திட்டு வாடா.
சரிதான் மாமா, சாத்திட்டு தான் வரேன்.
கிளம்பி வந்துட்டீங்களாப்பா?
கிளம்பிட்டுமா லேரன்ஸ? என் பொண்ணுக்கு நல்லா வாங்கி ருசியா வாங்கி கொடு. நீங்க ரெண்டு பேரும் தனியாக உட்காந்தீங்க, நாங்க ரெண்டு பேரும் தனியாக உட்காந்துக்கிறோம்.
நான் பாத்துக்கிறேன். சரிதாங்க அங்கிள், வாங்க போலாம்.
போமா, அவர் கையை பிடிச்சிக்கோ.
சரிதான்ப்பா, அதுக்கு தான் போறேன்.
போறேன்ட்டு மச்சான் கையை பிடிச்சி போற.
ஒரு வகையில இவரும் தானே.
யோ உன்னைத்தாயா அவனை நம்பியா போற?
வருங்கால மாப்பிள்ளடா லேரன்ஸ.
போ போ, நல்லா கவனிச்சு அனுப்புவான் உன் மாப்பிள்ள.
நான் போலாம் வாங்க.
பல்பு வாங்குறதுக்குன்னே போதுங்க பார்.
பாருங்க சினிமாக்கு போய்க்கிறாங்க, என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த பாகத்துல.
என்ன நடக்க போகுது? என்னென்னமோ நடக்க போகுது. மறக்காம லைக்ஸும் கமெண்ட்ஸும் போட்டுருங்கப்பா.